எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண் வந்து இளம் வயதிலேயே காதல் திருமணம் செய்து கொண்டார். காதல் திருமணம் செய்து கொண்டு, அதாவது பெற்றோர்களுடைய அனுமதி இல்லாமல், பெற்றோர்களுக்கே தெரியாமல் இவர் வந்து திருமணத்தை செய்து கொண்டார். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த அமைப்பில் கிரக நிலைகள் இருந்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒருவருக்கு ஜாதகத்தில் லக்னம் லக்னம் லக்னாதிபதி இவர்களெல்லாம் பாவத் தொடர்புகள் ஏற்படும் பொழுது, ஏழாம் பாவகத்தில் பாவத் தொடர்புகள் ஏற்படும் பொழுது அந்த ஜாதகர் அந்த காதல் திருமணத்துக்கு அந்த தசாபுத்தி ஏற்படும் பொழுது அந்த அமைப்பை உருவாக்குவார். இதற்கு வந்து காம திரிகோணமாகிய மூணு ஏழு பதினொன்று இது வந்து காம திரிகோணமாகும். ப்ளஸ் சுக்கிரன் என்ற கிரகம், ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருவருக்குமே காமத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன் ஆகும். அந்த சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் தசைகள் வந்தாலோ புத்திகள் வந்தாலோ, சுக்கிரனுடைய தசையோ புத்தியோ வந்தாலோ சுக்கிரன் வந்து பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். சுக்கிரனுடைய வீடும் அதுபோல் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதேபோல் மூணு ஏழு பதினொன்று இவர்களுடைய தொடர்புகள், அந்த அதிபதியோ அந்த வீட்டில் இருக்கிற கிரகங்களுடைய தொடர்புகளோ வரும்பொழுது ஒருவருக்கு காதல் வயம் ஏற்படும். இது அஷ்டம சனி காலகட்டத்தில் முன்னாடி வரக்கூடாது. அப்பொழுது வந்தால் அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் வரும்பொழுது அவர்களுக்கு பிரிவினையை ஏற்படுத்தும். அதேபோல் ஜென்மச்சனி ஏழரை சனி டைமில் ஒருவருக்கு காதல் வருகிறது என்றால் அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகும்போது அவர்களுக்கு அந்த பிரிவினையை ஏற்படுத்தும். இது எல்லாருக்கும் நடக்குமா என்றால் ஒரு எண்பது சதவீதம் அளவிற்கு நடக்கும். ஒரு இருபது சதவீதம் பேருக்கு இது நடக்காது. தசாபுத்தி கை கொடுக்கும் நிலையில் இருக்கும் பொழுது அந்த மன கஷ்டங்கள் வராது. ஆனால் எண்பது சதவீதம் பேருக்கு இது போல் சரியில்லாத தசாபுத்தி கண்டிப்பாக வரும். அதுக்கு முன்னாடி வந்து திருமணம் காதல் வயப்பட்டு அந்த திருமண இது சாரி திருமணத்திற்கு முன்பு காதல் வயப்பட்டு அந்த காதல் வந்து தோல்வியை சந்திக்கக்கூடிய அமைப்பில் அஷ்டம சனி காலகட்டத்திலும் அந்த ஜென்ம சனி ஏழரை சனி காலகட்டத்திலும் நிறைய பேருக்கு வரும். இது நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். இப்போ இந்த ஜாதகத்தில் அந்த மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளும் பொழுது அவருக்கு அந்த காதல் ஏற்பட்டிருக்கிறது. இதில் வந்து தாய் தகப்பனுடைய அனுமதி இல்லாமல் திருமணம் செய்து கொள்கிறார்கள். எப்படி என்றால் நான்காம் பாவகம் தாயை குறிக்கக்கூடிய பாவகம், அந்த நான்காம் பாவகம் பாதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். அந்த நான்காம் பாவகாதிபதி பாதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். சந்திரன் அம்மாவை குறிக்கக்கூடிய சந்திரன், மனதை குறிக்கக்கூடிய சந்திரன், இவர்கள் வந்து அந்த ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர் வந்து அம்மாவினுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். அதேபோல் தகப்பனுடைய ஸ்தானமாகிய ஒன்பதாம் பாவகம் பாதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஒன்பதாம் பாவகாதிபதி பாதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். சூரியன் பாதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். இதுபோலெல்லாம் இருந்தால் அவர்கள் வந்து அந்த தாய் தகப்பனுடைய அனுமதி இல்லாமல் அவர் வந்து தெரியாமல் போய் திருமணத்தை காதல் செய்து நடத்தி கொள்வார்கள். இதுபோல எல்லாம் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து திருமணம் வந்து தாய் தகப்பனுடைய அனுமதி இல்லாமல் திருமணத்தை செய்து கொள்வார்கள். இது வந்து அவர்களுடைய ஜாதகத்தில் பிறக்கும் பொழுதே மிகவும் துல்லியமான அமைப்பில் பதியப்பட்டிருக்கும். இதனை வந்து அவருடைய ஜாதகத்தை பார்த்து கொண்டு ஒருவர் நம்மிடம் வந்தால் அந்த ஜாதகத்தில் இவர் காதல் திருமணம் செய்வாரா செய்ய மாட்டாரா என்பதை தெரிந்து நாம் அவர்களுக்கு மிகவும் துல்லியமாக பலன் சொல்லிவிடலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவகம், ஒன்பதாம் பாவகம், சூரியன், சந்திரன் இவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் இறக்க நேரிடும் அல்லது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த மூணு ஏழு பதினொன்று இவர்களுடைய தசாபுத்திகள் வரும்பொழுது அவர்கள் காதல் வயப்பட்டு தாய் தகப்பனுடைய அனுமதி இல்லாமல் திருமணம் செய்து கொள்வார்கள். இது வந்து அவருடைய ஜாதகத்தில் மிகவும் துல்லியமாக பதியப்பட்டிருக்கும். ஒருவர் சிறு வயதிலிருந்து ஒரு குழந்தையை பெற்று மிகவும் கஷ்டப்பட்டு அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளையும் செய்து அவர்களை நல்ல முறையில் படிக்க வைத்து வேலை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு தேவையான அனைத்துமே வீடு, வண்டி, வாகனம், வசதி வாய்ப்பு அனைத்தையும் ஏற்படுத்தி தருகிறார்கள். ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த காதல் வயப்படும் பொழுது அந்த ஆணோ பெண்ணோ பெற்றோர்களுடைய சம்மதத்தை கேட்பதில்லை. அவர்களுக்கு தெரியாமலே சென்று திருமணத்தை செய்து கொள்கிறார்கள். இதுபோல எல்லாம் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது இது வந்து பிறவியினுடைய பிறக்கும் பொழுதே அவர்களுக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கும். இதனை நாம் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாமே தவிர இதை தடுத்து நிறுத்தவோ நம்மளால் முடியாது. ஏனால் கிரகங்களுடைய விளையாட்டை மனிதனால் தடுத்து தடுத்து நிறுத்த முடியாது. கிரகங்களுடைய சுழற்சி இயற்கையானது. அது வந்து இயற்கையாக நடந்து கொண்டேதான் இருக்கும். அந்த சுழற்சியை எந்த ஒரு மனிதனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. சூரியன் கிழக்கில் தோன்றி மாலையில் காலையில் கிழக்கில் தோன்றுகிறான், மாலையில் மறைகிறான். இதுபோல நிலவு பூமியை சுற்றி சுற்றி வருகிறது. இதுபோல அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி வருகிறது. இந்த சு சுழற்சியை எந்த ஒரு மனிதனாலும் மனிதனுடைய முயற்சியினாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால்தான் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு இடத்திற்கு வரும்பொழுது நமது முன்னோர்கள், ஜோதிடத்தை கண்டுபிடித்த முன்னோர்கள், இந்த கிரகங்கள் இந்த இடத்தில் வரும்பொழுது இந்த பலன் நடக்கும் என்று நமக்கு வந்து தீர்மானித்து சொல்லியிருக்கிறார்கள். இதனை வந்து ஜோதிடத்தின் மூலம் மிக துல்லியமாக நாம் வந்து கற்று தெரிந்து கொண்டால் ஈஸியான முறையிலே நம்ம அதனை அந்த பலனை சொல்லிவிடலாம். ஆனால் இதை என்ன செய்து கொள்கிறார்கள் என்றால் சுலபமாக அந்த ஜோதிடத்தை சுருக்கி கொள்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான தகுந்தாற்போல் ஒரு பத்து விதி இருபது விதியை தெரிந்து கொண்டு அந்த விதியை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து ஜோதிடம் சொல்லும் பொழுது அது வந்து ஜோதிடர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு வருகிறது. அவர் வந்து ஒரு மாதிரியாக சொல்கிறார், இவர் ஒரு மாதிரியாக சொல்கிறார், நீங்கள் ஒரு மாதிரியாக சொல்கிறீர்கள். இதுபோல எல்லாம் ஜோதிடர்களுக்குள்ளே கருத்து வேறுபாடு வந்து அந்த பலன் வந்து பலிக்காமல் போகிறது. அப்போ பலிக்காமல் போகும்போது ஜோதிடம் வந்து பொய்யா உண்மையா என்ற கேள்விக்குறி மக்களிடையே நிலவி வருகிறது. இதனை வந்து அந்த ஜோதிடத்தில் அந்த விதிகள், நூற்றுக்கணக்கான விதிகள் இருக்கிறது. அந்த விதிகளை தெரிந்து கொண்டு அதற்கு விதிவிலக்கு என்னவென்று நாம் தெரிந்து கொண்டால் அந்த பலனை நாம் துல்லியமாக சொல்லலாம். இதனை தெரிந்து வைத்துக் கொள்வதற்கு மிதுனம் அதிக சுபத்துவமாக இருக்க வேண்டும், கன்னி சுபத்துவமாக இருக்க வேண்டும், புதன் வந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் நல்ல சுபத்தன்மை, அதாவது பௌர்ணமி சந்திரனால் சுக்கிரனால் இவர்களால் சுபகிரகங்களால் பார்க்கப்படும் பொழுது அந்த புதன் வந்து அதிக நிலைமையில் இருப்பார். இதுபோலெல்லாம் இருக்கும்பொழுது அந்த விதிகள் அனைத்துமே நமக்கு வந்து புலப்படும். ஜோதிட விதிகள் அனைத்துமே நமக்கு தெரிய கடவுளால் அருளப்படும். அது இயற்கையிலே நமக்கு வந்து அந்த ஞானம் இருக்கும். இது பிறக்கும் போதே நமக்கு கிடைத்திருக்கும். இதுவெல்லாம் இது நம் பா சரியாக, அதாவது நூறு சதவீதம் என்று சொல்வார்கள் ஒவ்வொரு பாவகத்திற்கும். அந்த பாவகம் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறது, ஒரு ஐம்பது சதவீதமா, இருபத்தஞ்சி சதவீதமா, முப்பது சதவீதமா, எழுபது சதவீதமா, அந்த அளவு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். இதுபோலெல்லாம் பார்த்து தான் நாம் அந்த ஜோதிடம் புலப்படும். ஆனால் என்ன சொல் என்ன நாம் செய்கிறோம் என்றால், நமக்கு ஒரு பத்து விதிகள் தெரிந்துவிட்டால் உடனே நாம் வந்து ஜோதிடராகி நாம் வந்து அந்த பலனை சொல்லும் பொழுது இதில் வந்து தவறு ஏற்படுகிறது, மக்களிடையே கருத்து வேறுபாடு வருகிறது, ஜோதிடம் உண்மையா பொய்யா என்ற அடிப்படையில். இதை இதனை வந்து நாம் கொஞ்சம் மிகவும் தெளிவாக தெளிவுபடுத்தி கொண்டால் நாம் வந்து வரும் வாடிக்கையாளர்கள் துல்லியமாக பலன் சொல்லலாம். இந்த ஜாதகத்தில் அதாவது ஒருவர் வந்து திருமணம் வந்து த தாய் தகப்பனுடைய அனுமதி இல்லாமல் நடப்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். என்ன கிரக நிலை இருக்கிறது, இதனால் தான் வந்து இவர் வந்து தெரியாமல் திருமணத்தை செய்து கொள்கிறார்கள். இதனை இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஒருவர் இவர் வந்து முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பிறந்துள்ளார். ஒன்பது நாற்பத்தஞ்சு இரவு பிறந்துள்ளார். cuddalore. இவர் வந்து பெண் ஜாதகர். இவர் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இவர் மிதுன லக்கணம். லக்கணத்திலே சனி குரு மூன்றாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில் புதன் சூரியன் கேது, ஆறாம் இடத்தில் சுக்கிரன், எட்டில் சந்திரன், ஒன்பதில் செவ்வாய், பதினொன்னில் ராகு. இதுபோல கிரக நிலை இருக்கிறது. Date of birth, time of birth கொடுத்திருக்கிறேன், இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இவருக்கு வயது இருபத்தி ஒரு வயது பத்து மாதம் இருபத்தி மூணு நாட்கள் ஆகிறது. இவர் வந்து சிறு வயதிலேயே திருமணத்தை செய்து கொண்டார். நிறைய பேருக்கு முப்பத்தி ஐந்து வயது, முப்பத்தி ஒரு வயது, முப்பத்தி மூணு வயது, முப்பது வயது ஆகியும் திருமணம் நடக்காமல் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்கள் அனைவருமே. பெண் பார்க்க வேண்டும், மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில். இதுபோல சிறு வயதில் திருமணம் நடப்ப இருப்பது வந்து அரிதான ஒரு விஷயமாகும். இருந்தாலும் இவர் வந்து தாய் தகப்பனுடைய அனுமதி இல்லாமல் இவர் திருமணம் செய்து கொள்கிறார். இருபத்தி ஒரு வயது பத்து மாதம் இருபத்தி மூணு நாட்கள் ஆகிறது. இவருக்கு எந்த கிரக நிலை அமைப்பில் இருந்தால் இவர் வந்து திருமணத்தை செய்து கொள்வார். அதாவது மூணு ஏழு பதினொன்று என்று சொல்வார்கள். மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்னாம் இடம் காமம், காமத்தை தரக்கூடிய இடம். சுக்கிரன் வந்து காமம்.
சுக்கிரனுடைய வீடில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசைகள் நடந்தால் அந்த காமத்தை தரும். இவர்களுக்கு இப்பொழுது ராகு தசை நடக்கிறது. ராகு பதினோராம் இடத்தில் இருக்கிறார் செவ்வாயினுடைய வீட்டில். ராகு தசை குரு புத்தி இவருக்கு அந்த கா திருமணத்தை கொடுத்தது. ராகு தசை குரு புத்தி, குரு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடமாகிய குரு ஏழாம் அதிபதி குரு ராகுவினுடைய தொடர்பை பெற்று குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப மூணு ஏழு பதினொன்னு தொடர்பு பெறும்போது ராகு திசை குரு புத்தியில் இவர் திருமணத்தை செய்து கொள்கிறார். இவர் வந்து நான்காம் இடம் தாயை குறிக்கக்கூடிய இடம், செவ்வாயினுடைய எட்டாம் பார்வையால் பார்க்கப்படுகிறது. அது தவறாக ஆகும். நான்காம் அதிபதி ஐந்தில் தான் இருக்கிறார். ஆனால் ராகு கேது அமைப்பில் சூரியன் நீச்சனுடைய அமைப்பில் இருக்கிறார். இந்த குரு புத்தி குருவுக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்ச அமைப்பில் இருக்கிறார். இது போல இருக்கும் எல்லாம் அந்த புத்தி வந்து சரியில்லாத அமைப்பை தருகிறது. மிதுன லக்கணத்திற்கு ஆவ ஆகாத செவ்வாயினுடைய பார்வையிலும் குரு இருக்கிறார். இது தவறான விஷயமாகும். சனியினுடைய பார்வையிலும் இருக்கிறார். அப்ப ராகு செவ்வாயினுடைய வீட்டில், மிதுன லக்கணத்திற்கு செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் நல்ல பலனை தராது. நல்ல பலன் தரும் மாதிரி இது தெரியுமே தவிர அவை பூரணமாக நல்ல பலனை கொடுப்பதற்கான அவை செவ்வாய் வந்து பரிபூரண அமைப்பில் செய்யவே மாட்டார். அதாவது அவர் வந்து ஏதாவது முணுமுணுத்து கொண்டே தான் நமக்கு வந்து அந்த பலனை தருவார். அந்த பலன் வந்து அவ்வளவான சிறப்பான பலனாக இருக்காது. செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் அவ்வளவு நல்ல பலனை தராது. அப்படி நல்ல பலனை தர வேண்டும் என்றால் அதிக சுபத்துவமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலுமே அவர் வந்து அதிக நல்ல பலனை தருவதற்கான அமைப்பு மிக குறைவாக தான் இருக்கும். இது போல லக்கணத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் வந்து எந்த அமைப்பில் இருப்பார் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். லக்கணத்தில் அதாவது இருள் கிரகமாகிய சனியோ அமாவாசை சந்திரனோ ராகு கேது, ராகு வந்து பூமியினுடைய நிழல் பகுதியாகும். அந்த ராகு இருக்கும் பொழுது அந்த ராகு கடுமையான இருள் தன்மை கொண்டவர். இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது செவ்வாயும் அதுபோல முக்கால் பாவர் முக்கால் சுபர், இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது அந்த சனி வந்து லக்கணத்தில் இருப்பதால் அவர் வந்து குணம் வந்து கொஞ்சம் சரியில்லாத குண அமைப்பை இருப்பார்கள். அதாவது என்னதான் நம்ம வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் ஆசையாக நம்ம பாசத்தை காட்டினாலும் அந்த பாவகிரகங்களுடைய தொடர்புகள் படும்பொழுது அவர்கள் வந்து இரக்கமற்று தான் அவர்கள் இருப்பார்கள். அதாவது பாவ புண்ணியம் எல்லாம் அவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் வந்து மிகவும் கொஞ்சம் கடின மனப்பான்மை கொண்டவராக தான் இருப்பார். அவர்கள் வந்து சுயநலம் பிடித்தவர்களாக தான் இருப்பார்கள். அவர்களுடைய தேவைதான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்குமே தவிர அடுத்தவர்களை பற்றி அவர்கள் வந்து சிந்திக்க மாட்டார்கள். சனி செவ்வாய் ராகு கேது இது மாதிரி பாவகிரகங்கள் அமாவாசை சந்திரங்கள் எல்லாம் தொடர்பு கொண்டு இருக்கும்போது இருக்கும். இது போது காம திரிகோண அமைப்பில் வரும்பொழுது இந்த லக்கணமும் இந்த அமைப்பில் இருப்பதால் அவர்கள் வந்து தாய் தகப்பனுடைய அனுமதி இல்லாமல் திருமணத்தை செய்து கொள்கிறார். இது வந்து இந்த கிரகத்தில் இந்த ஜாதகத்தில் எவ்வளவு துல்லியமாக பயந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். சூரியன் வந்து ராகு கேது அமைப்பில் சூரியன் ராகு கேது அமைப்பில் நீச்ச அமைப்பில் சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கிறார். சூரியனுடைய வீடு சனியாலும் செவ்வாயாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தகப்பனை குறிக்கக்கூடிய பாவகத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறது, தவறாகும். நான் சந்திரன் வந்து எட்டில் மறைந்திருக்கிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக தான் இருக்கிறார். சந்திர கேந்திரமாக தான் இருக்கிறது. அஷ்டமி நவமி திதி அமைப்பில் தான் இருக்கிறது. இருந்தாலும் சந்திரன் வந்து எட்டில் மறைந்து இருக்கிறார். மறைந்துதான் வந்து வளர்பிறையாக இருக்கிறார். இதுபோல சூரியன் சந்திரன் நான்காம் பாவகம் ஒன்பதாம் பாவகம் இது போல எல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது அவர் வந்து ஒருவருடைய அனுமதி இல்லாமல், வீட்டில் தாய் தகப்பனுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் திருமணத்தை செய்து கொள்வார்கள். இந்த ஜாதகத்தில் எவ்வளவு துல்லியமாக தெரிந்திருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடம், ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாகும். இது வந்து காதல் திருமணம், வீட்டிற்கு தெரியாமல் காதல் திருமணம் செய்து கொள்வருடைய அமைப்பாக தான் இந்த ஜாதகத்தை விளக்க எடுத்துள்ளேன். அதாவது ஒளி கிரகங்கள் லக்கணத்தில் தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வந்து நாம் என்ன சொன்னாலும் அவர்கள் வந்து நம்ம நம்ம ஈஸியாக புரிந்து கொள்வார்கள். அடுத்தவரிடம் கொஞ்சம் இரக்க மனப்பான்மை இருக்கும். குருவோ குரு என்ற கிரகம் லக்கணத்தில் இருந்தாலோ, சுக்கிரன் என்ற கிரகம் லக்கணத்தில் இருந்தாலோ, பௌர்ணமி சந்திரன் என்ற கிரகம் லக்கணத்தில் இருந்தாலோ, தனித்த புதன், அதாவது பாவியருடன் சேராத தனித்த புதன். இப்ப இந்த நான்கு கிரகங்கள் எல்லாம் பௌர்ணமி சந்திரன், இது பௌர்ணமி சந்திரன். இந்த நான்கு கிரகங்கள் எல்லாம் லக்கணத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு தாய் தகப்பன் சிறு வயதில் இருந்து வளர்த்து கடுமையாக கஷ்டப்பட்டு வளர்த்து அவருக்கு தேவையானது அனைத்தையும் வாங்கி கொடுத்தாலும் இந்த குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் தனித்த புதன் இவர்கள் எல்லாம் லக்கணத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது, லக்கண அதிபதியோடு தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது, லக்கண அதிபதியும் இது வந்து பாதிக்கப்பட்ட அமைப்பில் இருக்கிறார். ராகுகேது அமைப்பில் சூரியனுடன் சேர்ந்து அந்த அமைப்பில் இருக்கிறார். இந்த மாதிரிலாம் சுபகிரகங்களுடைய தொடர்புகள் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்தை சுலபமாக புரிந்து கொள்வார்கள். அடுத்த ஒரு பற்றி இரக்க மனப்பான்மை இருக்கும், நல்ல குணங்கள் இருக்கும். ஆனால் இந்த செவ்வாயோ சனியோ ராகுவோ அமாவாசை சந்திரனோ இவர்கள் எல்லாம் லக்கணத்தோடு லக்கணாதிபதியோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் என்னதான் நம்ம எடுத்து சொன்னாலும் அவர்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் அதை புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். அவருடைய தேவைகளை தான் அவர் வந்து பூர்த்தி செய்து கொள்ள நினைப்பார்களே தவிர தாய் தகப்பனுடைய அந்த பாவ புண்ணியம் என்ற என்பதை பற்றி அவர்கள் வந்து கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டார்கள். இது போல ஜாதகத்தில் மிக துல்லியமாக தெரிந்திருக்கிறது. இது வந்து நாம் பிறக்கும் பொழுதே என்ன ஜோதிடம் என்பது எப்படி என்றால், நாம் பிறக்கும் பொழுதே நம்மளுடைய, அதாவது நம்ம பாதையானது பிறக்கும் பொழுதே இங்கு நாம் இங்கு பிறக்கிறோம் என்றால் நம்மளுடைய இறுதி காலம் ஒரு எண்பது வயது வரை இறுதி காலம் என்றால் இது வந்து ஒரு வயது ஒரு வயதில் நாம் பிறக்கிறோம் என்றால் நம்மளுடைய பிறப்பானது பிறந்த பிறக்கும் போதே அந்த ஒரு வயதிலிருந்து எண்பது வயது வரை எந்தெந்த காலத்தில் எந்தெந்த பருவ நிலையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்பது நம்மளுடைய பிறப்பினுடைய அடிப்படையிலேயே ஆரம்பத்திலேயே தீர்மானிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இதனை இந்த ஜோதிடத்தில் மிக துல்லியமாக பதியப்பட்டிருக்கும். ஒரு வயதில் என்ன நடக்கும் என்பது நம்ம ஜோதிடத்தில் தெரியும். ஐந்து வயதில் என்ன நடக்கும், பத்து வயதில் என்ன நடக்கும், இருபத்தஞ்சு வயதில் என்ன நடக்கும், ஐம்பது வயதில் என்ன நடக்கும், எழுபது வயதில் என்ன நடக்கும், எண்பது வயதில் என்ன நடக்கும் என்பது மிக துல்லியமாக தெரியும். இதனை நம்ம ஒரு விதி, அந்த விதிக்கு ஒரு பத்து பதினைந்து விதிவிலக்கு இருக்கிறது. அனைத்தையும் தெரிந்து கொண்டால் மிகவும் துல்லியமாக நாம் பலன் சொல்லிவிடலாம். இந்த தீர்மானிக்கப்பட்ட எதையுமே நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது. நடப்பது நடந்தே தீரும். இந்த ஜோதிடத்தில் தவறாக நாம் விஷயத்தை தெரிந்து கொண்டால் தப்பு தப்பாக சொல்லி அவர்களை திசை திருப்பலாமே தவிர நடக்கக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு காரணத்தினாலும் எதையும் மாற்றி அமைக்கவே முடியாது. இதுதான் நம்ம கடவுள் நமக்கு அருளிவிட்ட ஜோதிடத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள மிகவும் சுலபமான வழியாகும். இந்த ஜாதகத்தில் நாம் என்னதான் முயற்சி செய்தாலும் அவர்கள் வந்து அந்த காதல் திருமணம் செய்து கொள்வதை தடுத்து நிறுத்தவே முடியாது. அது அவர்களுடைய காதல் திருமணத்தை நாம் வந்து அவர்களுடைய பிறப்பின் அடிப்படையில் இருக்கும். அதனை நாம் எந்த எக்காரணத்தை கொண்டும் நாம் தடுத்து நிறுத்த முடியாது. இது அவருடைய ஜாதகத்தில் மிக துல்லியமாக பதியப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம். மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம்.